காலை இரவு 2 வேளை இந்த பவுடரை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா 200 இருந்த சுகராக இருக்கட்டும், 300 இருந்த சுகராகட்டும், ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துடும். பயன்படுத்திட்டு நார்மல் ஆகிடுச்சுன்னா இந்த மருந்தை விட்டுருங்க. விட்டு நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்கள். பண்ணும்போது நிச்சயமாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் வந்து டைப் 1ன்னு சொல்லுவீங்களே, ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய அந்த சர்க்கரை நோய், இதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு உண்டானது அந்த சர்க்கரை நோயை நம்ம நார்மலில் கட்டுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சில மருத்துவ குறிப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம பயன்படுத்த போகிற பொருட்கள் என்னன்றதை சொல்ல போகிறோம். ஆரம்ப கட்டத்தில் உள்ள இந்த சுகரை வந்து கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உண்டான மூலிகைகளை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய மருந்துகள் இது எல்லாமே. முதல்ல வந்து நீங்கள் வந்து காட்டு சீரகம்னு கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஜீரகத்தில் இன்னொரு இது வந்து பார்த்திங்கன்னா காட்டு ஜீரகம். அந்த காட்டு ஜீரகத்தையும் நம்ம நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஜீரகம், காட்டு ஜீரகம், வெந்தயம், ஓமம், இந்த 4 பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா சமமாக எடுத்துங்க. இது சமமாக எடுத்து பவுடர் பண்ணி காலை இரவு குடிக்கக்கூடிய அளவு சுடுதண்ணியில் மிதமான சூட்டில் வந்து இந்த பவுடரை ஒரு ஸ்பூனை வந்து நீங்கள் கலந்துக்கணும். அதில் கலந்துட்டு காலை மாலை 2 வேளை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து நார்மலுக்கு வந்துடும். ஆரம்ப கட்டத்தில் உள்ள சுகரை பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இல்லை ஒரு 200 300 இப்படின்னு வந்துருச்சிங்கன்னா இதுக்கு வந்து தீர்வு தரக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பையும் சொல்கிறோம். சுகருக்கு நிறைய மருத்துவ குறிப்புகள் நான் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு அனுபவமான மருந்து. என்னென்ன அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஆடு தீண்டப்பாலை இருக்கு இல்லையா, ஆடு தீண்டப்பாலை. அந்த ஆடு தீண்டப்பாலையோட சாறு வந்து 1 லிட்டர் சாறு நல்லா இடித்ததோட சாறு எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறியார்நங்க, சிறுகுறிஞ்சான், ஞாவல் கொட்டை, ஆவாரம்பூ, வெள்ளருகு, இந்த 5 பொருளுமே சமமாக எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். 1 லிட்டர் சாறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 பொருளுமே 100-100 கிராம் நீங்கள் எடுக்கணும். எடுத்து இந்த சாறில் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நிழலில் வச்சிடணும். ஒரு வாரம் நிழலில் வச்சுக்கும்போது நல்லா காஞ்சி போயிடும். காஞ்ச பிறகு இந்த பவுடரை வந்து மிக்சியில் அடித்து நல்லா சூரணமாக நீங்கள் வச்சுக்கணும். காலை இரவு 2 வேளை இந்த பவுடரை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா 200 இருந்த சுகராக இருக்கட்டும், 300 இருந்த சுகராகட்டும், ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கு வேண்டி நீங்கள் இந்த சுகர் சம்மந்தமான விஷயத்துக்கு மருந்து எடுத்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு மேலே எடுக்காதீங்க. அதுக்குள்ளார நீங்கள் நார்மலாக கூடவே நீங்கள் வந்து வீட்டிலே நம்மளால் செய்யக்கூடிய எக்ஸசைஸுகள் பண்ணணும். சும்மா மருந்தாகவே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு 90 நாள் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மருந்துகள் உங்களுக்கு 300 400 இருந்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு நார்மல் ஆகிடுச்சுன்னா இந்த மருந்தை விட்டுருங்க. விட்டு நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்கள். பண்ணும்போது நிச்சயமாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.